Hi hello people, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் ஓணம்க்கு வந்து அங்கே தேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ தான் நான் ஓடிடியில் பார்த்தேன். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இந்த படத்தை வந்து பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதோ ஒரு படத்தை பார்த்துட்டு நான் வந்து அப்படியே போயிட்டேன். இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிராஜ் பார்க்குறப்ப a film by Jeethu Joseph அப்படின்ட்டுருச்சு. அடடா, ஆக்சுவலாக நம்ம வந்து தமிழில் நம்ம நிறையா இயக்குநர்களுக்கு வந்து நம்ம பெரிய ஃபேன்ஸ் ஃபேன் பாயாக இருப்போம். பட் மலையாளம்லேருந்து நம்மளுக்கு நிறைய டேரக்டர்ஸ் கிடச்சிருக்கிறாங்க. அதில் ரீசெண்ட் டைமில் வந்து நம்மளை இந்த பயங்கரமாக அந்த ஆச்சரியப்படுத்துகிற மாதிரியான ஸ்க்ரீன் பிளே இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்மளை பயங்கரமாக ஓ my God அப்படின்ற அளவுக்கு கொண்டு போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஷ்யம் புகழ் jeethu joseph தான். ஸோ அவருடைய இயக்கத்தில் இருக்குது அப்படின்றப்ப நம்ம எப்படி இதை மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளே வந்து ஏண்டா அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பார்க்க ஆரம்பித்தேன். படம் பார்க்க ஆரம்பித்து ஒரு மொதல் ஒரு ட்விஸ்ட் ஒரு மக்களே, அந்த ட்விஸ்ட்டு ஓப்பன் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து பெருசாக படத்தில் வந்து ஒரு ஈர்ப்பே இல்லை. என்ன போகுது போங்க அப்படின்ற மாதிரியே ஒரு தாட்டில் தான் உட்காந்துட்டு இருந்தேன். பட் அந்த ஒன்ஸ் ஒரு ஒரு ஓப்பன் கன்ஃபெஷன் கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் ஆரம்பிக்கும். அங்கேருந்து படம் டாப் கியர் போனது தான், கிளைமேக்ஸ் வரைக்கும் டாப் கியர்லேயே போச்சு அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளேயோடைய ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொல்லுவேன். படத்தில் வந்து நிறைய வைப்ரண்ட் ஆக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. asif ali இருக்கார், aparna balamurali இருக்காங்க, நம்ம தமிழ்லேருந்து சம்பத், அவர் தமிழ்னு சொல்ல முடியாது, எல்லா மொழியிலையும் நடிப்பார். ஸோ அவர் இருக்கார். படம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணன், சித்தப்பு சரவணன் இருக்கார். அப்புறமா நம்ம அருவி மதன் அவரும் இருக்கார். இப்படி நிறைய பேர் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச முகம், தமிழ் டைலாக் இருக்குது, மலையாள டைலாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு இல்லை இல்லை நல்லாவே புரிகிற மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட தான் வந்திருக்கிறாங்க. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இதில் வந்து யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸுமே டாப் நோச்சு. அது அஞ்சு நிமிஷம் வந்தாலும் சரி, ஐம்பது நிமிஷம் வந்தாலும் சரி, அவங்களுடைய கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் அவங்களுடைய ஈடுபாடும் சரி, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் சரி டாப் நோச். உண்மையிலேயே நான் ஒரு விஷயம், அதாவது ரெஸ்பெக்ட் பவ் அப்படின்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னா, நம்ம எல்லா லாங்குவேஜ்லேயும் பாருங்கள், மலையாளத்தில் மட்டும்தான் அந்த கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பெரிய ஸ்டார் நடிகர்கள்லேருந்து சாதாரண ஒரு நடிகர் வரைக்கும் எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. அங்கே வந்து எல்லாருமே ஸ்டார்ஸ் தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தோம், நம்ம களம் காவலில் வந்து நம்ம மம்முட்டி சார் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணியிருந்தாங்க. எப்படி இந்த படத்தில் ஒரு கே அப்படின்னா கூட அது கதைக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுதா, நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக எல்லாருமே வந்து இறங்கி ஒன்று பண்ணுறாங்க. அதே தான் வந்து இந்த படத்துலையும் asif ali பண்ணியிருக்கிறாரு. சகோ சூப்பர் சேட்டா மிரட்டி. நான்லாம் வந்து அண்ணாச்சி ஃப்ளாட்ரா அந்த லெவலில் தான் படம் பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ் அஃப்கோர்ஸ் படத்துடைய பின்னணி இசை விஷ்ணு ஷியாம்னு நினைக்கிறேன், செம்மையாக பண்ணியிருந்தாருங்க. சில சீக்வன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் அந்தளவுக்கு இருந்தது. அதே மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு சேசிங் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு கன் ஷாட் எல்லாமே சேசிங் வச்சுருப்பாங்க. வேறு லெவலில் பிஜிஎம் இருந்துச்சு. ஏ என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தாப்புல. பல இடங்களில் நமக்கு வந்து அந்த சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து ஓ my God அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அதே மாதிரி நீங்கள் படம் பார்த்து முடித்ததுக்கு அப்புறமாவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீக்வன்ஸ்லேருந்து ஒவ்வொரு முடிச்சுகளாக நமக்கு வந்து அதுக்கப்புறமா தான் ப்ராப்பராக புரிய வரும், ரிவீல் ஆகும். அதெல்லாம் நம்மளுக்கு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறப்ப ஏய் இவன் வேற ஏதோ சம்பவம் பண்ணி வச்சிருக்காப்புல அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டு வந்து கண்டிப்பாக இந்த படம் கொடுக்காம இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரைட்டிங் அப்படின்னு சொல்லுவேன். படத்தோடைய கிளைமேக்ஸ் அப்போ ஒரு ட்விஸ்ட் ரிவீல் பண்ணுவாங்க. நான் வந்து சத்தியமாக சொல்கிறேங்க, நான் அதை அன்எக்ஸ்பெக்டட். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வழக்கமாக நம்ம சினிமா ரசிகர் எல்லாருமே வந்து எந்த மாதிரி போவோம், ஆ அவன் டூப்பு, அவனை பழி வாங்க தான் இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த ரெண்டு பேரும் ஜோடி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி ஒரு கணக்கு போட்டு நான் பாட்டுக்கு சும்மா கூலாக அப்படி உட்காந்து படம் பார்த்துட்டு இருந்தா டபக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆ அப்பெல்லாம் நினைக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி உட்கார வச்சிட்டாப்புல. பல இடங்கள்ல நான் வந்து இந்த படம் பார்க்குறப்ப என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ஐயோ ஆத்தாடி ஆத்தா பின்னிட்டான். இப்படியே இந்த மோட்லேயே தான் நான் படம் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். அதுவும் ஒவ்வொரு ட்விஸ்ட்டும் ரிவீல் ஆகிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த ட்விஸ்ட் நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரியே சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக இந்த இதில் கொடுத்துட்டு இருந்தாப்புல. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சஸ்பென்ஸ் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் படம் வந்து என்னடா இது வழக்கமாக நம்ம நிறைய படங்களில் பார்த்துருக்கோமே அப்படின்ற ஒரு தாட்டை தான் கொடுக்குது. ஆனால் அதுக்கப்புறமா ஒவ்வொரு ட்விஸ்ட்டும் ரிவீல் ஆகிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து பயங்கரமான சர்ப்ரைஸை கொடுத்துருக்காப்புல jeethu joseph. நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சோனி லைவ் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா படம் இருக்குது. நான் வந்து மலையாளத்தில் தான் பார்த்தேன், பட் தமிழ்லையும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே மக்கள், இந்த படத்துக்கு நம்ம ரேட்டிங் பண்ணி பார்த்தோன்னா கண்டிப்பாக அஞ்சுக்கு த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ். ஏன் இவ்வளோ பேசிட்டு குறைச்சிருக்கடா மார்க்கை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம இப்போ மூணே முக்கால் கொடுத்தாலே இப்போ படம் வந்து பயங்கரம் சூப்பர் அப்படின்ற லெவலில் தான் இருக்குது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல கொஞ்ச நேரம் வந்து நம்மளை வந்து என்னடா சொல்ல வரீங்க அப்படின்ற லெவலில் இருந்ததுனால இந்த படத்துக்கு நம்மளோட ரேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா three point seven five. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல்ஸோட வீடியோஸை ஒன்று ஒன்று பார்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ரிவ்யூஸ் நிறைய ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருக்க போகுது.